சாம்பார் பொடி திரிக்க போகிறேன். அதுக்கு வந்து சிறிதளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் அளவு மிளகு போட்டுக்கலாம். ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சம் போட்டாலே போதும். சீரகம் ஒரு ஸ்பூன், சிறிதளவு வெந்தயம், ரொம்ப போட வேண்டாம், சிறிதளவு. அது கசப்புத்தன்மை வந்துடக்கூடாது, அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். வெடிக்க ஆரம்பிச்சுட்டு கருகிடக்கூடாது. எண்ணெய் எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிடுறேன். அதே கடாயில் ஒரு துண்டு காயத்தை போட்டுருந்தேன். துண்டு காயம் அந்த எண்ணெயிலே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அதே இதில் கொஞ்சம் காஞ்ச வத்தல் ஒரு கைப்பிடி அளவு. நம்ம வீட்டுக்கு தக்கன கொஞ்சமாக இருக்கிறனால அதனால் கொஞ்சம் எப்பப்போ சாம்பார் பொடிக்கு எப்பப்போ போட்டுக்கலாம். அந்த எண்ணெய் சட்டியிலே போட்டு அதிலே வறுத்து எடுத்துடலாம். கருகாமல் பார்த்துக்கணும். இப்போ அந்த பிளேட்டில் அதை தூக்கி மாற்றிருந்தேன். நூறு கிராம் கொத்து மல்லி விதை, இது வந்து ஐம்பது டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நூறு கிராம் போட்டுக்கலாம். அந்த எண்ணெய் சட்டியிலே அதில் எண்ணெய் இருக்குது, லைட்டாக எண்ணெய் இருக்குது, ரொம்ப எண்ணெய் வேண்டாம். வறுத்து எடுத்துடலாம். வாசனை வர வர வறுத்தாலே போதும். ரொம்ப வரணுன்னா க கருகுனா அந்த ஸ்மெல் சாம்பார் வாடை இதே மாறிடும். சாம்பார் வாசனை இல்லாமல் கருகுன வாடை வந்துடும். லேசாக வறுத்தாலே போதும். நல்லா பொரியுது. இப்போ அதே எடுத்து அந்த பிளேட்டில் மாற்றிடுறேன். அடுத்தல நூறு கிராம் கடலைப்பருப்பு, அதையும் லேசாக வறுத்து எடுத்துருவோம். இதுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடயே அதே உலக்கட்டு நூறு கிராம் துவரம்பருப்பு, அதையும் ஒன்றா போட்டு வறுத்துருவோம்.
அது கூட சிறிதளவு உளுந்தம் பருப்பு போடணும். அதுக்கு பதிலாக நான் முழு உளுந்து போடுதேன். முழு உளுந்து போட்டால் தோலோடு இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போதும், ஒரு ஸ்பூன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் நிறம் மாறணும். கருகலாக இருக்கக்கூடாது, வேகாமையும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நிறம் மாறவும் வறுத்து எடுத்துடணும். இப்போ அது கூடையே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுதேன். கருவேப்பிலை வந்து வாசனைக்காக தான் போடுதோம். காஞ்ச கருவேப்பிலை அதுக்காக வேண்டி காய வச்சு கழுவி ஒரு நிழல் வட்டத்துலேயே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் எண்ணெய் சட்டியில் இந்த பருப்பு இருக்குல்ல, அதில் எண்ணெய் பட்டிருக்கும். இது மொறு மொறுப்பு தன்மை இருக்கும். இதில் எண்ணெய் பட்டதுனால மொறு மொறுப்பாக இருக்கும். கருவேப்பிலை கூட போடுறதை பற்றி தப்பும் இல்லை, நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வாசனை வந்துட்டு இறக்கிடுதேன். கெட்டு போகாமல் இருக்கும். ஈரப்பதம் இல்லாமல் ஏற்கனவே நம்ம காய வச்சுருக்கோமா, நல்லாயிருக்கும் இது. அதோடய கலந்துருந்தேன். இப்போ வந்து அரிசி ஐம்பது கிராம் அரிசி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் கம்மியாக தான் இருக்குது. நான் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து முதல்லே வறுத்துருக்கணும். ஏன்னா எண்ணெய் படாமல் இருக்கணும், இல்லைன்னா பொரியாது. இப்போ கடைசியாக வரைக்கும் எண்ணெய் பூரா சட்டியில் இல்லை, அதனால் இதை நான் வறுத்து எடுத்துருவேன். சாம்பார் பொடிக்கு தேவையானது இதுதான். இது கூட வந்து மஞ்சள் வந்து நம்ம கலந்துக்கிடணும். விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னா அதோட கலந்து அதிகமாக போடுறதா இருந்தால் மிஷினில் கூட திரிக்கும் போது மஞ்சள் போட்டு கொடுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் திரிக்கிறதுனால இது சிம்பிளாக இருக்கிற கம்மியாக பிள்ளைங்கள் இருப்பாங்கள்ல, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தகுந்த உள்ளது இது. ஒரு மாதத்துக்குள்ளது மாத்திரம் நான் அதை தே காட்டியிருக்கேன். இதை நூறு கடலை பருப்பு, நூறு துவரம் பருப்பு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் தான். அதுக்கு மேலே இதில் வேறு எதுவும் இல்லை. நூறு கிராம் மல்லி மல்லி விதை, ஒரு காரம் நமக்கு தேவையானதை நம்ம போட்டுக்கலாம். ஈஸியானது தான். இதை போட்டு சாம்பாருக்கு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி சாம்பார், சாம்பார் இடி சாம்பார் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
இதை நல்லா வறுத்து வச்சுட்டு ஆறின பிறகு மிக்சியிலே போட்டு திரிச்சிருவேன் நான். இது கொஞ்சமாக இருக்கணுமா வீட்டில் திரித்து வச்சுக்கலாம். ஒரு மாதத்துக்கு இருக்கும்ல, அந்த அளவுக்கு நம்ம திரித்து வச்சுக்கிடணும். நிறைய திரிக்கணும்னா மிஷினில் கொடுத்து இதே அளவு நம்ம கூட்டிக்கிடணும். இரநூறு கிராம் போடுறதா இருந்தால் போடலாம், அதே அளவு முந்நூறு கிராம் போடுறதா இருந்தாலும் போடலாம். அந்த அளவை பார்த்து பார்த்து நம்ம போட்டுக்கிடணும், அவ்வளோதான். மற்றதெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டாலே போதும். நம்ம இறக்கிறதேன் வெந்துட்டு வறு பிறகு ஃபுல்லாக வறுத்து எடுத்தாச்சு. ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு திரித்து எடுத்துடணும். வேறு எதுவுமே கிடையாது. இல்லை கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக ரெண்டு உப்பு, கல் உப்பு இருக்குல்ல, அது போட்டுக்கலாம். இது ஒரு மாதத்துக்குனா தேவையில்லை. நிறைய திரிக்கும் போது கல் உப்பு போடுங்க. இதுக்கு நான் இப்போ உப்பு போடலை. கல் உப்பை வறுத்து போட்டுறணும். அதுக்கு திரிச்சிட்டு காட்டுறேன், ஆறட்டும். மிக்சி ஜாரில் போட்டேன் பாருங்கள். இப்போ திரித்து எடுத்துருந்தேன். மிக்சியில் போட்டேன், வீட்லேயே திரிச்சாச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் தட்டி வச்சிரும். சாம்பார் பொடி வீட்லேயே தயாராகிட்டு பாருங்கள். இது வந்து ஒரு மாதத்துக்கு போதும். நம்ம இட்லி சாம்பார் போட்டுக்கலாம். நம்ம இது காய்கறி நிறைய போட்டு வைக்கும் இட்லி சாம்பார் மாதிரி வைக்கும் போது இதை போட்டுக்கலாம். மற்ற காரம்லாம் நம்ம போட வேண்டாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைன்னா தனியாக எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ சாம்பிளுக்கு நான் இது பருப்பு வேக வச்சுருக்கேன் இட்லி சாம்பாருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் தான், கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் குழம்பு, ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸ்பூன் போட்டால் போதும். இட்லி சாம்பார் வைக்கிறேன். இது போட்டாலே அவ்வளோ வாசனையாக இருக்கும். குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இது சாம்பார் போட்டு தாளித்து ஊற்றி இறக்கிறேன், அவ்வளோதான். வாசனைக்காக போடக்கூடியது, ரொம்பலாம் போடக்கூடாது. ஒரு ஸ்பூன் போதும் இதுக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுக்கும் பாருங்கள். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். எல்லா வித இதற்கும் சாம்பார், இடி சாம்பார் நிறைய விதமான இது போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் எனக்கு. ரெண்டாயிரம் வீடியோ கட்டுறேன்னா பாரம்பரிய சமையல், பழைய காலத்து சமையல், அந்த கால சமையல், இப்போ உள்ளது எல்லாமே போட்டிருக்கேன். மற்ற கலப்படம் எதுவுமே இல்லாமல் வீட்டிலேயே தயாரிக்கிறதான் போட்டிருக்கேன். நீங்கள் இருந்து பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள்.